ஜெய்ஸ்ரீ ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருத ஜெய் குரு பிரசரம் நமஸ்காரம் நான் கருவுலருந்து வல்சில பண்ணிக்க பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம ஆடி மாச பலன்கள் மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இந்த ஆடி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இந்த மாதம் வந்து பிறக்குது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஆடி மாதம் வந்து நல்ல அற்புதமான மாதம் தான் பொதுவாக உங்களுக்கு கிரக நிலைகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு பொதுவாகவே நல்லா இருக்கு கோச்சாரத்தில் பொதுவாகவே ரொம்ப நல்லா இருக்கு இந்த மாதமும் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு இந்த மாதம் வந்து எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நல்ல நியூஸ் குட் நியூஸ் உங்களுக்கு வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்குங்க பொருளாதார ரீதிய உயர்வு இருக்கு எதிர்பாராத வகையில காசு பணம் அப்படிங்கறது நீங்க எதிர்பார்த்துக்க மாட்டீங்க ஆனா அந்த பணம் உங்களுக்கு வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு அதே மாதிரி அஷ்டமாதிபதி ஏழாம் இடத்துல இருக்காரு அதனால குடும்பம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வாக்குவாதங்கள் இந்த மாதிரி எல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு அதனால அதை மட்டும் தவிர்த்துடுங்க தேவையில்லாத பயமோ அல்லது மன உளைச்சலோ வரும் ஆனா அந்த விஷயங்கள்ல இருந்து நீங்க தான் ஓவர் கம் பண்ணி வரணும் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தை பாக்குறதுனால வெளியூர் வெளிமாநிலம் பய பயணங்கள் அதிகமாக இருக்கும் இந்த மாதம் நீண்ட தூரம் பிரயாணம் பண்ணி போகக்கூடியது ஒரு சிலருக்குலாம் வந்து ஃபாரினில் ஜாப் கிடைக்கிறதெல்லாம் இந்த மாதம் கிடைக்கும் அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துச்சு அப்படின்னா ஆடி மாசம் எதுவுமே செய்ய வேண்டாம்னு சொல்லுவாங்க அதெல்லாம் கேட்காதீங்க ஆடி மாதம் செஞ்சால் ஆடிலாம் போக மாட்டீங்க எல்லா வாய்ப்புகளும் நல்ல வாய்ப்புகள் தான் ஒரு வாய்ப்பு வரதே பெருசு அதனால ஒன்ஸ் ஒரு தடவை ஆப்பர்ச்சுனிட்டி வருதுன்னா அதை மிஸ் பண்ணிட்டிங்கன்னா மறுபடியும் அதே மாதிரி வருமான்னு சொல்லவே முடியாது அதனால கிரகங்கள் நல்லா இருக்கும்போது ஒரு வாய்ப்பை கொடுத்து பார்க்கும் அதை கரெக்டாக புடிச்சிட்டீங்க அப்படின்னா மேலே ஏறி நீங்க கட்டாயம் வந்துடுவீங்க சக்சஸ் அப்படிங்கிறது உங்க லைஃப்ல உறுதி செய்யப்பட்டது ஸோ இதனால் இந்த மாதம் வருது அந்த மா இந்த தள்ளி போடலாம் அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க மாதங்களில் எல்லா மாதவுமே நல்ல மாதம் தான் அதனால் இந்த இது என்னென்னா ஃபாரின் போகிறதுக்கு நிறைய பேத்துக்கு வந்து வாய்ப்புகள் வரும் ஏன்னா பன்னெண்டாம் இடத்த வந்து பார்க்குறாரு உங்களுக்கு குரு அது வந்து இருபத்தி ஆறாம் தேதி சுக்கரன் வேற ஆறாம் இடத்துக்கு வராரு அதாவது உங்களுக்கு அஞ்சு குடையவர் ஆறில் வராரு அதனால தான் நான் சொல்கிறேன் ஏன்னா மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சுக்ரன் ராஜயோகத்தை கொடுக்கக்கூடியவர் ஐந்து குடையவரும் சரி பத்து குடையவரும் சரி அவரே வந்து வந்து ஆறாம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு அதனால தான் உங்கள் மனசில் என்ன விருப்பமோ அந்த இடத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கும் இப்போ வேறு கம்பெனியில் இப்போ ஒரு சாதாரண கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க ஒரு சின்ன கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க உங்களோட ட்ரீம் வந்து ஒரு பெரிய கம்பெனியில் வேலை பார்க்கணும்னு இருந்தால் அதுலேருந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும் ஸோ அதை மிஸ் பண்ணாமல் ஒரு சின்ன வேலையாக இருந்தால் கூட டக்குன்னு அதை மூவ் பண்ணிக்கங்க அது உங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் சக்ஸஸ் கொடுத்துரும் நீங்கள் ஒரு நல்ல பொசிஷனில் போய் உட்கார முடியும் அது வந்து இந்த மாதம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது முக்கியமாக வண்டி வாகனங்களை போகும்போது ரொம்ப கவனம் இருங்க பாதகாதிபதி உங்களுக்கு செவ்வாய் அவரு வந்து உங்களுடைய ராசி அதிபதி சனியோடைய பார்வை இருக்கு யாருக்காவது உங்களுடைய சுய ஜாதகம் பர்த் ஹாரஸ்கோப் இருக்கு இல்லைங்களா அதுல சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறது ஒருவரை ஒருவர் பார்த்து இருக்கிறது இந்த மாதிரி உங்களுடைய ஜாதகத்துல இருந்துச்சு அப்படின்னா இப்போ கோச்சாரத்துல சனியும் செவ்வாயும் பாக்குது இந்த காலகட்டங்கள் அதாவது இருபத்தி ஒன்பது ஜூலை இருபத்தி ஒன்பது வந்து சனி வந்து கன்னி ராசிக்கு வராரு அந்த டைம்ல வந்து என்ன பண்ணனும் அப்படின்னா ரொம்ப பொறுமையா வந்து எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணணும் இங்க பாருங்க உங்களைய டென்ஷன் படுத்துறதுக்கு எங்கேயா இருந்து வருவாங்க நீங்க எல்லா விஷயத்தையும் கூலா ஹேண்டில் பண்ணிட்டே இருப்பீங்க பட் ஆனா என்னன்னா டென்ஷன் படுது எனக்குன்னே வருவாங்களா வடிவேல் காமெடி இருக்குல்ல அதே மாதிரியே இந்த மாசம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால ரொம்ப நிறுத்தி நிதானமா பொறுமையா எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணுங்க வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனமா இருங்க செவ்வாய் நாலாம் அதிபதி சனி அதை பாக்குறாரு அதனால நீங்க வந்து ரொம்ப ரொம்ப கவனமா போங்க உங்க மேல மிஸ்டேக் இல்லைனாலும் ஆப்போசிட்ல வரவங்க ட்ரிங்க்ஸை போட்டு வந்து உங்க மேல வந்து ஆக்சிடென்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால கவனமாக இருங்க அவ்வளோதான் நான் சொல்ல முடியும் அதே மாதிரி பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை யூட்ரஸ் சம்மந்தப்பட்டது அதே மாதிரி அந்த மாதவிடை கோளாறுகள் இந்த மாதம் வந்து கொஞ்சம் அதிகமாக வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு பத்தாவதுக்கு அஷ்டமாதிபதி சூரியன் வேற ஏழாம் இடத்துக்கு வந்து உங்களுடைய ராசியை பார்த்துட்டு இருக்காரு பொதுவாகவே ஒரு உத்தியோகமாக இருந்தாலும் சரிங்க பிஸ்னஸாக இருந்தாலும் சரி இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல யோகம் இருக்கு சூரியனும் புதனும் ஏழாம் இடத்துல சேர்ந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால எல்லாத்தையுமே நல்ல நிர்வகிக்க திறன் இந்த மாதம் பளிச்சுன்னு தெரியும் உங்களுக்கு பொதுவாகவே நல்ல நிர்வாக திறமை இருக்கும் உங்களுக்கு ஆனால் இந்த மாசம் கூடுதலாக இருக்கும்னு சொல்லறேன் பொதுவாகவே உங்களுக்கு திறமை ரொம்ப நல்லாயிருக்கும் ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு கூடுதலாக இருக்கும்னு சொல்கிறீங்க இப்போது புதனும் சூரியனும் வந்து உங்களுடைய ராசியை பார்க்குறது ஏழில் இருக்குது அதனால் இப்போ நீங்கள் ஒரு ஜாப்பில் இருக்கீங்க பட் ஆனால் வந்து உங்களோட ஒர்க்கை வந்து ரெகக்னைஸ் பண்ணலை உங்களுடைய திறமையை வந்து யாரும் பாராட்டலை அப்படின்னா கூட இந்த மாதம் அது வந்து பளிச்சுன்னு தெரிய போகுது உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைக்கும் தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள் இருக்குது தொழில் வேற பக்கம் மாற்றுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது தொழிலில் வந்து புதுசாக விஷயங்கள்லாம் நடக்கும் தொழில் மூலிமா நல்ல வருமானங்கள் நடக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்கு பொதுவாவே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிஸ்னஸாக இருந்தாலும் அதாவது தொழிலாக இருந்தாலும் சரி உத்தியோகமாக இருந்தாலும் சரி நல்ல வாய்ப்புகள் வரக்கூடிய மாதம் தான் இந்த மாதங்க நிறைய வாய்ப்புகள் புதுசு புதுசா வரும் நல்ல காசு பணம் பார்க்கக்கூடியது நல்ல லாபங்கள் பார்க்கக்கூடிய மாசமாதான் இது இருக்கு லாபஸ்தானாதிபதி செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல இருக்காங்க பொதுவா செவ்வாய் கன்னிக்கு வர்றது நல்லதில்லை கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் சொல்லுவாங்க அது உங்களுக்கு பொருந்தாது நீங்க கவலைப்படாதீங்க பொதுவாவே இந்த ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்டது அதே மாதிரி வந்து இந்த கேட்ரிங் சம்பந்தப்பட்டவங்க இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்டவங்க இவங்களுக்கு மிக மிக சூப்பராக இருக்குங்க இது வந்து நிறைய காசு பணம் பார்க்குறது இதெல்லாம் இந்த மாசம் வந்து நிறைய உங்களுக்கு காசு பணம் வரப்போகுதுங்க பொதுவாகவே சூரியன் வந்து அஷ்டமாதிபதியா இருக்கனால ஏழாம் இடத்துக்கு வந்திருக்கனால கணவருடைய தேக ஆரோக்கியத்துல கவனமாக இருக்கணும் நான் வந்து மகர ராசிக்கு கண்டினியூஸா என்ன சொல்றேன்னா கணவருடைய தேக ஆரோக்கியத்துல கவனமாக இருங்க இருங்கன்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் ஆல்ரெடி கே வந்து அஷ்டமஸ்தானத்தில் இருக்கு அஷ்டமஸ்தானங்கிறது பெண்களுக்கு ஸ்தானம் கணவருடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது கூடுதலாக இந்த மாசமும் வந்து ஏழாம் இடத்துக்கே சூரியன் இருக்காரு அதாவது அஷ்டமாதிபதி இருக்காரு அது இல்லாம புதன் வந்து ஆறு குடையரா இருக்கிறார் அதனால கணவருக்கு மருத்துவ செலவு சிறு சிறு மருத்துவ செலவுகள் வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது அவர் கூட வாக்குவாதங்களை தவிர்த்துட்டு பொறுமையாக போகிறது நல்லது நீங்கள் சொல்லாதீங்க உடனே ஏன் நாங்கள் தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணுமான்னு சொல்லாதீங்க பொதுவாகவே மகர ராசிக்காரங்க அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்க அவங்களுடைய லைஃப் பார்ட்னர் கிட்ட ரொம்ப அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போகிறது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நல்லது ராகு ரெண்டாம் இடத்துல இருக்குது அதனால நீங்கள் சாதாரணமாக ஒரு விஷயத்த பேசும்போது அது கூட என்னை வந்து ஹேர்ட் பண்ணிருச்சு நீ எப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லி உங்களுடைய பார்ட்னர் வந்து உங்களை வந்து அண்டர்ஸ்ட் பண்ணாம திட்டுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது பட் ஆனால் என்னென்னா இதெல்லாம் கொஞ்ச நாள் தான் அதுக்கப்புறம் கிராஸ் ஆயிடும் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை பொதுவாக மூணாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய சனி நீங்கள் என்ன விஷயங்கள் செய்கிறீங்கன்னாலும் அந்த விஷயத்துக்கு சக்சஸாக கொடுத்துருவாரு சனி வந்து உங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்கறனால நல்ல நீங்கள் தொட்டதெல்லாமே வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய மாதம் தான் இந்த மாதம் இந்த மாசம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய கூடிய சுக்ரன் வந்து குரு கூட சேர்றதுனால நீங்க என்ன பண்ணுங்க அப்படி யாருக்காவது குரு திசை நடக்குது அப்படின்னா கஜலட்சுமி வழிபாடு பண்ணுங்க அதே மாதிரி வியாழக்கிழமை சிவன் கோவில்ல போய் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் வழிபாடு பண்ணுங்க இதெல்லாம் வந்து உங்களுக்கு இன்னும் கூடுதலான சிறப்பான பலன்களை கொடுக்கும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கஜலட்சுமி வழிபாடு இந்த நாலு வெள்ளிக்கிழமை பண்ணுங்க அஞ்சாவது வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நம்பு கும்பிடுங்க உங்களால் முடியல அப்படின்னா யார் கும்பிட்றாங்களோ அவங்க வீட்டில் போய் கலந்துக்கங்க அதுவே போது போதுமானது அதே மாதிரி வியாழக்கிழமை வியாழக்கிழமை அறுபத்தி மூணு நாயமார்கள் வழிபாடு பண்ணுங்க இது ரொம்ப ரொம்ப நல்ல சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும் அதே மாதிரி ஆடி மாசத்துல வரக்கூடிய பூர நட்சத்திரத்துல வந்து அம்மனுடைய வளகாப்புல கலந்துக்கங்க பிரசாதத்தை வாங்கி சாப்பிடுங்க அம்மனுடைய ஆசீர்வாதத்தை வாங்கிக்கங்க இதெல்லாம் உங்களோட வாழ்க்கையில இன்னும் நல்ல சிறப்பான் சிறப்பான பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும் நம்ம எவ்வளவுதான் முயற்சிகள் பண்ணாலும் சரி நிறைய விஷயங்கள் செஞ்சாலுமே கடவுளோடைய அனுகிரகம் இருக்கும்போது இன்னும் நம்ம வந்து நூறுவா எதிர்பார்த்தோம்னா அந்த இடத்துல ஆயிரம் ரூபாய் கிடைக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு அதாவது நம்ம ஒரு எஃபர்ட்ஸ் போடுறோம் கடவுளோட பிளஸ்ஸிங்கும் இருக்கும் அது இன்னும் சிறப்பான பலன்களாக நமக்கு வந்து சேரும் அதுக்காக தான் சொல்றது படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்குலாம் படிப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கும் படிப்புல நல்ல ஆர்வம் முன்பை விட நல்ல ஞாபக சக்தி திறமைகள்லாம் வளர்ந்து நல்ல ரேங்க் எடுக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு அதே மாதிரி படித்து முடிச்சவங்கலாம் வந்து நல்ல வேலைக்கு போறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு உயர்கல்வியிலாம் நிறைய சாதனையாளர்களாக வரதுக்கு உண்டான அமைப்பு ஆராய்ச்சி படிக்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் புதுசாக வேலை இந்த இந்த மாதத்தில் வந்து வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு அரசாங்க துறையில் இருக்கிறவங்க லஞ்சலாவை நீங்கள ஈடுபாடு பண்ணுறதெல்லாம் தவிர்த்துருங்க இந்த ஒரு மாத காலகட்டத்தில் வந்து அரசாங்கம் அதாவது அஷ்டமஸ்தானத்தில் வந்து கேது போது அஷ்டமாதிபதி சூரியனாகி ஏழாம் இடத்துல இருக்க உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும் லஞ்ச லாவனைகள் வாங்கி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது இந்த மாதிரிலாம் வரும் இதிலெல்லாம் நீங்கள் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்காதீங்க இந்த ஒரு மாத காலத்தில் ரொம்ப நேர்மையாகவும் இதாகவும் இருங்க அப்போ தான் வந்து உங்களை யாராவது ட்ராப் பண்ணுறது கூட வாய்ப்புகள் இருக்குது அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கங்க அரசியல்வாதிகளுக்கு தேவையில்லாத கெட்ட பேர் அவமானங்கள் வரும் சோஷியல் மீடியா ப்ரெஸ் பிபிடி இதில் எல்லாம் ரொம்ப வார்த்தைகளை அலந்து பேசுங்க அப்போ தான் வந்து உங்களுடைய பேர் கெட்டு போகாமல் இருக்கும் மற்றபடி மகர ராசிக்கு இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான மாதம் தான் நிறைய நல்ல பலன்கள் இருக்குது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்